வணக்கம் மக்களே. இந்த நூற்றாண்டுடைய உலகின் துயரமாக காசா கருதப்படுது அப்படின்னு சொல்லி பல்வேறு நாட்டு தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஐநா பொதுக்குழுவில் பேசின பல்வேறு நாட்டுடைய தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள்லாம் இஸ்ரேலுடைய நடவடிக்கையை கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் பேசும்போது பல்வேறு நாட்டு தலைவர்களும் அந்த நாட்டுடைய பிரதிநிதிகளும் பாதியிலே வெளியே கிளம்பி போயிட்டாங்க. மிகப்பெரிய தங்களுடைய கண்டனத்தை மிக கடுமையாக பதிவு செய்த மாதிரி பேசியிருக்காங்க. ஆனாலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு ஹிட்லரை போன்று செயல்படுகிறார், மோசமான ஒரு பிரதமராக செயல்படுகிறார். மேலும் இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காசா மக்கள் மீது மிக கொடுமையான தாக்குதல்கள், அதுவும் அந்த அப்பாவி இளம் குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் படக்கூடிய துயரங்கள், கை இல்லாம கால் இல்லாம அவங்க படக்கூடிய அந்த துயரத்தை பார்க்கும்போது அப்படி ரத்தம்லாம் கொதிக்குது. கடவுளுக்கு கண்ணே இல்லையா, கடவுளுக்கு கண்ணவிஞ்சு போயிருச்சா அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஏன் இந்த மாதிரியான ஒரு மிக கடுமையான ஒரு கஷ்டத்தை அந்த மக்கள் அனுபவிப்பதற்கு கடவுள் விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள ஒவ்வொரு நாளும் எழுது. கடவுளுக்கு கண்ணவிஞ்சு போச்சாயா, ஒரு கொஞ்சமாவது அவங்க மீது இரக்கம் வைக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னுடைய மனதில் எழுந்துகிட்டே இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில பெஞ்சமின் நெதன்யாகுவை ஒரு ஹிட்லராக சித்தரிக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து முயன்று கொண்டிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் பல்வேறு நாட்டு மக்களும் வந்து தன்னெழுச்சியாக வந்து கடற்கரை மூலமாக அந்த கடல் வழி பயணத்தை மேற்கொண்டு அந்த காசா பகுதி மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த படகுகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய விமானப்படை வந்து சூழ்ந்து அந்த கடல்ல செல்லக்கூடிய ட்ரோன்கள், டர்பிடோ என்று சொல்லக்கூடிய கடல் வழியில் செல்லக்கூடிய அந்த ஏவுகணையின் மூலமாக அந்த கப்பல்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்த முயற்சித்திருக்காங்க. இதற்கு பல்வேறு நாட்டு அதிபர்களும் இராணுவ தலைவர்களும் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த காசா போரை முடிவுக்கு கொண்டு வராத அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நோபல் பரிசு வேணும், நான் பல்வேறு நாட்டு போர்களை முடிச்சிருக்கேன், இந்தியா பாகிஸ்தான் போரை முடிச்சிருக்கேன், பல்வேறு நாட்டு போர்களை நான் முடிச்சிருக்கேன், அதனால என்னால் இந்த உக்ரைனும் ரஷ்யா போரை தான் முடிக்க முடியல, அதனால எனக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுங்க. என்னமோ இவர் வந்து காசா போரை நிப்பாட்டின மாதிரி உக்ரைன் ரஷ்யா போரை தான் இவரால் நிப்பாட்ட முடியல, நான் காசா போரை நிப்பாட்டிட்டேன், எனக்கு வந்து அமைதி பரிசு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே இதெல்லாம் அடுக்குமா அப்படின்னு தெரியல. ஏன் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கு? இந்த பிரச்சனை மிக விரைவில் முடிவுக்கு வர்றதா ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
இந்த நூற்றாண்டுடைய உலகின் துயரம் அப்படின்னு சொல்லி காசா வர்ணிக்கப்படுது. கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் குழந்தைகள், ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதுவும் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது அந்த குழந்தைகளை இறந்த உடனே அவங்கள சோதிப்பாங்க இல்லையா, அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த சோதிப்பாங்க இல்லையா, அந்த டாக்டர்கள்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சில் சுட்டிருக்காங்க, பின்னந்தலையில சுட்டிருக்காங்க, நெத்தி பொட்டுல சுட்டிருக்காங்க, அவங்களுடைய பிறப்புறுப்புல சுட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான மோசமான செயல்களை வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து செய்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் குழந்தைகளெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது அவங்கள எந்த கொஞ்சத்தான் தோணுமே தவிர அவங்கள இந்த மாதிரி ஒரு கொல்லணும், அவங்கள அழித்து ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எப்படி இஸ்ரேல் படைகளுக்கு வருதுன்னு தெரியல. மேலும் அவங்க போடக்கூடிய அந்த கொத்து குண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வீரியம் மிக்கதாக இருக்கு. ஒவ்வொருவரையும் அந்த கட்டிடங்களில் போடும்போது அந்த கட்டிடத்தில் வசிக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல அடி உயரத்துக்கு தூக்கி எரியப்படக்கூடிய வீடியோக்கள்லாம் வந்திருக்கு. அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, எவ்வளவு கொடூரமாக அந்த தாக்குதல் நடந்தது, எத்தனை அடி உயரத்துக்கு அந்த மனிதர்களுடைய உடல்கள் வந்து தூக்கி எரியப்படுது. அப்போ ஏற்படக்கூடிய அதிர்வில் அவங்க உடல்கள்லாம் வந்து சிதறி, உடல் உறுப்புகள்லாம் சிதறி போறதா சொல்றாங்க. ஸோ இது எவ்வளவு பெரிய ஒரு அநீதி. மேலும் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு உணவு இல்லாமல் அவங்க அந்த மண்ணை அள்ளி சாப்பிட்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை நமக்கு இருக்கும். கடவுள் வந்து அவங்கள கைவிட்டுட்டாரா, இன்னும் கடவுளுக்கு கண்ணவிஞ்சு போச்சா அப்படிங்கிறது தெரியல. உண்மையிலே கடவுள் இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மத்தியில் எழுந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசா மக்கள் கைவிடப்பட்டுட்டார்களா அப்படிங்கிறது தெரியல. ஐநா போன்ற அமைப்புகள்லாம் இருக்கு, என்ன செய்ய முடியுது அவங்களால? ஏதாவது ஒரு செய்ய முடியுதா? ஒண்ணுமே செய்ய முடியல. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த அமைப்புகள் ஐநா பாதுகாப்பு, ஐநா அமைதி, ஐநா மற்றும் செஞ்சிலுவை சங்கம் போது அமைப்புகளெல்லாம் என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியல. இஸ்ரேல் என்கிற ஒரு தனி இத்துண்டு தம்மா துண்டு நாடு அமெரிக்கா என்ற நாட்டுடைய நட்பின் மூலமாக இத்தனை ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. இது உண்மையிலே வந்து ஒரு மோசமான ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று முன்தினம் அந்த ஐநா பொது கூட்டத்தில் பேசும்போது என்ன, ஜெனரல் கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, காசா வந்து நாங்கள் வந்து தொடச்சி எடுத்துருவோம், அங்கே இருக்கக்கூடிய மக்களை விடைத்து விட்டு விட்டு காசா என்ற ஒரு நகரமே அங்கு இல்லாதபடி, அங்கே ஒரு மக்கள் வசித்தார்கள் என்ற ஒரு அடிச்சோடு இல்லாதபடி நாங்கள் அதை துடைத்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசமா பேசுறார். இது எவ்வளவு ஒரு திமிரான பேச்சு பாருங்க. அதாவது ஒரு இனப்படுகொலையை நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. அதாவது இலங்கையில் நடந்தது ஒரு இனப்படுகொலை என்று நாம் சொன்னாலும் அதில் இரண்டு நாடு, ஒரு ஒரு தமிழர்களுக்கு விடுதலை வேண்டி தமிழ் ஈழப்பிள்ளைகளின் தலைவர் பிரபாகரன் ஒரு இராணுவத்தை கட்டமைத்து அவர்கள் போராடி தோற்றார்கள். பட் ஆனால் இங்க வந்து நடக்க பாதி தாக்குதல் நடக்க பார்த்தீங்கன்னா அப்பாவி மக்கள் மீது, அங்கே வாழக்கூடிய மக்கள் மீது கொத்து குண்டுகளை வீசி கொண்டுகிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது ஒரு மோசமான செயல். காசாவையே நான் கைப்பற்றி அழித்தெளிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கே மனிதர்கள் வாழ்ந்த சுவடே இருக்காது, அந்த காசா மக்கள் வாழ்ந்த சுவடே இருக்காதுன்னு சொல்றது எவ்வளவு ஒரு திமிர்த்தனமான பேச்சு. அந்த பேச்சை பேசியதுக்கு அப்புறம் இன்னைக்கு ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, காசாவை முழுவதும் வந்து இஸ்ரேல் கைப்பற்றி அதை அவர்கள் வசம் எடுத்து செல்வதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு அந்த ட்ரம்ப் பரதேசி இன்னைக்கு சொல்றான். உண்மையிலே எனக்கு இந்த மாதிரியான நான் வார்த்தைகளெல்லாம் பிரயோகிக்க மாட்டேன். பட் அந்த காசா மக்கள் படக்கூடிய துயரங்களெல்லாம் பார்க்கும்போது, அதுவும் அந்த குழந்தைகள் படக்கூடிய துயரங்கள்லாம் பார்க்கும்போது, என்னடா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே ட்ரம்ப்பு. ட்ரம்ப் இல்லாமல் இஸ்ரேலால் இதை செய்ய முடியாது. ட்ரம்ப் மறைமுக சப்போர்ட்னால தான் இஸ்ரேல் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் ட்ரம்ப் என்னைக்கு பதவி ஏற்றாரோ அன்றைய நாள்ல இருந்து எல்லா நாடுகள் கூட முட்டல், மோதல், உரசல், பகை இதுதான் நடந்தது. எந்த நாட்டுடைய ஒரு சுமூகமான உறவு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எல்லா நாடுகளையுமே அவர் பகைத்து கொண்டிருக்கார். மேலும் இந்தியாவுடனான உறவை முறித்து விட்டார். மிகப்பெரிய அளவில் இந்தியாவுக்கு பொருளாதார தடை, வரி மேல வரி, இப்போ மருந்து பொருட்களை கூட அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவு, பொருளாதார பேரழிவை ஏற்படுத்தார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில ட்ரம்ப் வந்து எனக்கு வந்து இன்னும் நீங்கள் நோபல் பரிசு கொடுக்கல, அமைதிக்கான நோபல் பரிசை நீங்கள் எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கறது வந்து ஒரு பிச்சை எடுக்கிறது சமம். அதாவது ஒரு பட்டமும் பதவியும் பேர் புகழ் எல்லாம் தானாக வரணும். அதை கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் பிச்சை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த பிச்சையை தான் இந்த எச்சை ட்ரம்ப் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் காசா மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்படுது. மனித குலம் வந்து இதை வேடிக்கை பார்ப்பது வந்து மிகவும் ஒரு அவமானகரமான செயல், ஒரு வெட்கி தலைகுனிய வேண்டிய செயல். இந்த அளவுக்கு குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. குழந்தைகள், முதியவர்கள் அந்த குண்டு போடுறதை பார்த்து அலறி அடிச்சுட்டு அவங்க அப்படி ஓடுறது. வயதான பெண்மணிகள்லாம் நடக்கவே சம்மணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த குண்டு போடும்போது எப்படி அவங்களால வேகமாக ஓட முடியும், நடக்க முடியும்? அவங்க படக்கூடிய துயரங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு. ஏன் இந்த அளவுக்கு இந்த மக்களை வந்து கடவுள் வந்து இவ்வளோ வறுத்து எடுக்கணும், இந்த அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்தணும், இந்த அளவுக்கு அவங்க துயரங்களை அனுமதிக்க விடணும் அப்படிங்கிறது தெரியல. கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற முதல்ல நிறைய பேர்ட்ட கேட்டீங்கன்னா அது கடவுளுடைய சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் கஷ்டப்படுவது தான் கடவுளுடைய எண்ணமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுந்துக்கிட்டே இருக்கு. அதாவது நம்மை படைத்த கடவுள் நாம் கஷ்டப்படுவதை விரும்புவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கு. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் நோபல் பரிசு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கேட்பதை நான் ஒரு பிச்சையாகத்தான் கருதுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.